Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏவிஸ். இந்த ஆப்போட நேம் வந்து ஏவிஸ். ஸோ இது வந்து எத்தனை நாள் ரன் ஆகும் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு கரெக்டாக கால்குலேட் பண்ணி சொல்ல முடியாது. ஸோ இது ஏன்னா இது வந்து ஓப்பன் லிங்க். ஓப்பன் லிங்க் உள்ள ஆப்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து டெம்பரவரி தான். நம்ம வந்து இப்போ ஆப்ஸை பொறுத்த வரைக்குமே நம்மளோட ஓன் ரிஸ்க்கு போட்டு தான் சம்பாதிக்க முடியும். நம்ம வந்து உடனே இல்லை இது இத்தனை நாள் ரன் ஆகும் அப்படின்ட்டு ட்ரஸ்டட்னா எந்த ஆப்பையும் நான் சொல்ல முடியாது. ட்ரஸ்டட்னு சொல்ல போனால் மைவி த்ரீ மட்டும் தான் நம்ம வந்து ட்ரஸ்டட், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஏவிஎஸ் AVIS app இது வந்து ஓப்பன் லிங்க், எங்கே வேணால் அந்த லிங்கை இதை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு ப்ரொமோஷன் மட்டும்தான். அதனால் இந்த ஆப் வந்து ரொம்ப நாள் ரன் ஆகாது. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் இல்லை ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இந்த மாதிரி ரன் ஆகலாம். இதில் வந்து ஜாயின் பண்ணுறது எப்படி, இதில் என்னென்ன டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதில் என்ன ப்ராடக்ட் என்ன பிளான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதில் வந்து டெய்லி ஐநூற்றி இருபது ரூபா நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டெய்லி முப்பது ரூபா ஃபார்ட்டி டேஸ்ன்னு போட்டிருக்கு. ஸோ இது வந்து ஃபார்ட்டி டேஸ்ன்னு போட்டிருக்கனால கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி டேஸ் போக கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா போட்டிங்க அப்படின்னா ஒன் டேக்கு வந்து நான் நூற்றி அறுபது ரூபா நாற்பது நாளைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பதினஞ்சு நாள் ரன் ஆனாலுமே நம்ம போட்ட அமௌண்ட் எடுத்துடலாம். ஸோ ப்ராஃபிட் அதுக்கப்புறம் நம்மளுக்கு வர்றது. ஸோ இதுக்கு மேலே அதாவது அதிகமாக போட்டிருக்குல்ல ஐயாயிரத்தி ஐநூறு பதிமூணாயிரரூபா இந்த மாதிரி அமௌண்ட்லாம் யாருமே ட்ரை பண்ண வேணாம். ஏன்னா இது வந்து ஓப்பன் லிங்க். ஓப்பன் லிங்க் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த லாங் டேர்ம் ஆப்லையே லிங்க் வந்து ப்ரைவேட்டாக கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஆப்ஸ் மட்டும் தான் ஒரு six month three month four month இந்த மாதிரி போகிற ஆப்ஸு. இந்த மாதிரி ஆப் எல்லாமே இது வந்து ஜஸ்ட் ஒன் மந்த் இந்த மாதிரி தான் கான்செப்டில் போகும். ஸோ இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், இந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஐநூற்றி இருபது ரூபா போட்டாலும் சரி, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா போட்டாலும் சரி, உங்களுக்கு எது ஓகே அப்படின்ட்டு படுதோ இதை பார்த்து போட்டு ஏர்ன் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த வீடியோ பார்த்து ஒரு டூ த்ரீ டேஸ் இந்த டேஸ்க்குள்ளே வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் பண்ணலாம். அதாவது ஒரு ஒன் வீக் கழித்து இல்லை ஒன் மந்த் கழிச்சு அப்படின்னா ஒன் டைம் கேளுங்க, கமெண்டில் கேட்கலாம், கேளுங்க. நான் அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ரெஸ்பான்ஸ் நான் பண்ணுறேன். இதில் என்ன கான்செப்ட் அப்படின்னா டெய்லி வந்து டெய்லி அமௌண்ட் ஆட் ஆகும். வீக்லி அப்படின்ட்டு இருக்குல்ல, இது வந்து எட்நூறுரூபா நம்ம போட்டோம் அப்படின்னா twenty eight days twenty eight டேஸ்ன்னு போட்டிருக்கு. செவன் டேஸ்க்கு ஒருக்கா நம்மளுக்கு வந்து நானூறுரூபா ஆட் ஆகும். அதாவது எட்நூறுரூபா நம்ம ரீசார்ஜ் பண்ணி இதை வந்து ரெண்ட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஏழு நாளைக்கு ஒருக்கா நம்மளுக்கு வந்து நானூறுரூபா ஆட் ஆகும்னு போட்டிருக்காங்க. இருபத்தி எட்டு நாளைக்குன்னு போட்டிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ப்ராஃபிட்டாக இருக்குங்கிறது தெரியாது. நம்மளுக்கு வந்து டெய்லி அமௌண்ட் வந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சேஃபாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டெய்லியில் உள்ளதை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அந்த வீக்லி மந்த்லின்னு போட்டிருக்கலாம், இது யாருமே ட்ரை பண்ண வேணாம். இது வந்து ஓன் ரிஸ்க்கு தான். நெக்ஸ்ட் வந்து இதில் என்ன அப்படின்னா விட்ரா எவ்வளோ இருந்தால் பண்ணலாம் அப்படின்னா நூற்றி பத்து ரூபாய் இருந்துச்சுன்னா நம்ம விட்ரா பண்ணிக்கலாம்.
இதில் வந்து நான் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து என்னோடய ஏர்னிங் டுடே ஏர்னிங்கில் வந்து அதாவது my product அப்படின்னு இருக்குல்ல, அந்த இடத்துக்குள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் ஐநூற்றி இருபது ரூபா ரீசார்ஜ் பண்ணி அந்த இதை ரெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல டெய்லி ஆப் ஓப்பன் பண்ணி இது வந்து நம்ம டெய்லி ஆப் ஓப்பன் பண்ணி ரெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது அப்டைன் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்த கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபைவ் ருபீஸ், அதாவது ஃபைவ் ருபீஸுங்கிறது அந்த ஃப்ரீ பிளானு. நெக்ஸ்ட் இது வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறதுக்குள்ள பிளான். இதை நம்ம அப்டைன் கொடுத்துட்டோம் அப்படின்னா இதில் உள்ள அமௌண்ட் அதாவது முப்பத்தி ஆறு ரூபா. நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஒரு அஞ்சு ரூபா, நாற்பத்தி ஒரு ரூபா எனக்கு வந்து டுடே இன்கம்மில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் டுடே இன்கம், இது டோட்டல் இன்கம், நம்மளோட ரீசார்ஜ் எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம், இது விட்ரா வேலெட்டில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில். இப்போ நம்ம வந்து பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணோம் அப்படின்னா பேங்க் பைண்ட் பேங்க் அப்படின்னு இருக்குல்ல, அந்த இடத்துல கரெக்டாக பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து அப்படியே நம்ம வந்து லாங் டேர்ம் ஆப்லாம் பண்ணுறோம்ல அதே கான்செப்டில் தான் இருக்குது. ஸோ இது வந்து வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் ஆப் அப்படின்னு இருக்குல்ல, இது வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதா இருந்தால் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இதில் சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து ரொம்ப ஓன் ரிஸ்க் தான், ரிஸ்க் எடுத்து தான் நம்ம ஆன்லைன் ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஆப்ஸில் பார்த்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒரு சில ஆப்பில் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், ஒரு சில ஆப்பில் வந்து நம்மளுக்கு லாஸ் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி கான்செப்டில் தான் ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எந்த ஆப்புமே நான் வந்து சொல்லவே மாட்டேன், டெம்ப்ரவரி தான், எல்லாமே டெம்ப்ரவரி தான். ஒரு சில ஆப்ஸ் வேணால் ஒரு ஓரளவு நல்லா போகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் வந்து என்னோடய குரூப்பில் வந்து long term app, mid term app, short term app இந்த மாதிரி போட்டுட்ருக்கேன். ஸோ குரூப்போட லிங்க்கு கீழே கொடுக்குறேன், ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. லாங் டேர்ம் ஆப் அப்படிங்கிறது என்னென்னா லிங்க் வந்து இப்படி ஓப்பன் லிங்க் ஏதாவது நம்ம வீடியோ கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி லிங்க்ஸு நம்ம கொடுக்க மாட்டோம். லாங் டேர்ம் ஆப் பொறுத்த வரைக்கும் லிங்க் கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஆப்ஸுக்கு வந்து லிங்க் கொடுக்கலாம். லாங் டேர்ம் ஆப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிட்டு லாங் டேர்ம் ஆப் லிங்க் வேணும் அப்படின்னு கேளுங்க. அதுக்கும் உள்ள கண்டிஷன் நிறையா இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த ஆப்ஸு ரன் ஆகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி கண்டிஷன் இருக்கும். அது நல்லா போயிட்டுருக்கு. ஸோ அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பற்றின டீட்டெயில் அவ்வளோதான். ஸோ இதில் வந்து ரீசார்ஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லி டெய்லியில் ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் பண்ணிக்கலாம். அதுவும் அந்த த்ரீ டேஸ்க்குள்ளே பண்ணுறதா பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே பண்ணுறவங்க ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கு ஒரு ஒன் டைம் கேட்குறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். So okay friends, thank you.